சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குள் வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினால் மீசாலை அல்லாரை வீதி புனரமைக்கப்பட்டு வருகின்றது. இவ்வீதியின் புனரமைப்பின் தரம் தொடர்பிலும் புனரமைப்பின் போது பின்பற்றப்படுகின்ற நடைமுறைகள் தொடர்பிலும் பொதுமக்களால் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் குறித்த வீதிக்கு சென்ற சாவகச்சேரி உபநகரபிதா ஞா கிஷோர் மற்றும் உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் வீதி புனரமைப்பு பணிகளை பார்வையிட்டதோடு பொதுமக்களோடும் கலந்துரையாடினர். வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் தொழில்நுட்ப உத்தியோகத்தரோடு கலந்துரையாடி அப்பகுதி மக்களை உள்ளடக்கிய கண்காணிப்பு குழு ஒன்றினை உருவாக்கிய பின்னர் வீதி புனரமைப்பு பணிகளை முன்னெடுக்குமாறு வேண்டுகோள் விடுத்தனர். அதுவரை புனரமைப்பு வேலைகளை நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொண்டனர். இதை ஏற்றுக்கொண்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக கண்காணிப்பு குழு அமைப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக உறுதியளித்தனர்.
அண்ணா அதை செய்வோம் அண்ணா. நாங்கள்
அதுதான் நீங்கள் அந்த பிளானை கொண்டு
உண்மையா என்னன்னா வேலை தொடங்கினாண்டு இங்கே ஆர்டிஎஸ் ஒரு ஆள் வந்து
ஏற்றுக்கொள்ளலையே என்று சொன்னா மக்கள் இதால போய் வர இயலா.
இப்ப தற்காலிகமா நீங்க நிப்பாட்டுங்க, தொடர்ந்து வேலையை செய்தால் அது அப்படி சரி மாதிரி போயிடும்.
அவ இப்ப நிப்பாட்டினா பாதிக்கா போறது அவைய
நிப்பாட்டுற பிரச்சனை இல்லை. இதை கிண்டி தண்ணியை விட்டு அடுத்த
ஓ தண்ணியா போட்டு
ஓ அதை செய்யணும், திருப்தியா வேலை செய்யணும்.
பண்ணி வேலையை குயிக்கா கொண்டு போகணும். நிப்பாட்டுறது சரிடா மெயின் ரோடு.
நிப்பாட்டினா அவங்க போய் வருவா.
அண்ணா நாளைக்கு இப்ப இதுல இருந்து உள்ளதும் தண்ணி அடிச்சு போட்டு உள்ள போடுங்க, சனம் எப்படி போகுதுன்னு பாப்போம்.
இப்ப நீங்க சரி இவ்வளவு விட்டுட்டீங்களோ, நீங்க தண்ணி அடிச்சு போட்டு நல்லதா பைவரேட் உருளையை போட்டு வேலையை கொஞ்சம் ஒதுக்கி கொண்டு கொடுத்தா ஒரு சைட்டால
அதை நாங்க அரேஞ்ச் பண்ணி தருவோம்.
அதுதானே பிரச்சனை, வேற பிரச்சனை அதுதானே.
பைவரேட் உள்ள போட்டா
இங்கெல்லாம் காக்கும். இப்ப என்ன என்ன
அது
ரோடு தண்ணி அடிச்சு உருள விட்டா தானே நிலமுறை தண்ணி அடிச்சா தண்ணி பைப்பு பின்னால கொண்டு வந்து விட்டு கிடக்கு.
அதை அண்ணா இங்க வா, பிரச்சனை வா. அண்ணா அயில நிக்குது. அதான்
என்ன விட்டு கிடக்கு அந்த ரோட்டு என்ன மாதிரி போட்டவங்க ரோட்டால கிணறு மாதிரி கிடக்கு. போய்க்கு என்ன தண்ணி விட்டா நீங்க இந்த ரோட்டு இவ்வளவு போடும் வரையும் தண்ணி அடிச்சவங்க தண்ணி அடிச்சு உருளை விடுங்க. இப்ப இறங்குதோ இல்லையோன்னு பார்ப்போம். தண்ணி அடிச்சு உருளை விட்டா இந்த சனமே போய் வரும்.
ஐயா இல்ல என்னண்டா ஐயா, நாங்கள் என்ன வேலை கம்ப்ளீட் பண்ண இல்ல.
கம்ப்ளீட் பண்ண இல்ல, அது தெரியும்.
செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஒரு கரையாலான எப்படி சொல்லியாட்டி போட்டு கொண்டு வர வேணுமா? பாருங்க எங்க பவுண்டேஷன் போட்டு கிடக்கண்டு. இப்ப பவுண்டேஷன் போட்ட உடனே நீங்க சின்ன கல்லி போட்டு நிக்கணும்.
இதான் நானே வேலை எடுத்து கொண்டு இறங்கி போட்டு
அது டயர் படிச்ச பிரச்சனை இல்லை, அது 17,000 ரூபாய், அது பிரச்சனை இல்லை. இதே மாதிரி எத்தனையோ பேருக்கு போயிருக்கோம். இதோ இந்த கடையில போய் கேளுங்க, நேற்று உடனே வாங்கி போட்டது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.